இப்படி அந்த பிங்களைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி அங்கேருந்து இவர் கிளம்பினார். அப்படியே போக கொஞ்ச தூரம் போனார். ஒரு ஸ்தம்பத்துக்கு கீழே படுத்துனார். மேல பார்த்தா ஒரு பருந்து பறந்து வந்து அங்க உட்கார்ந்துட்டது. அந்த பருந்து பின்னால ஒரு நூறு காக்கைகள். இந்த பரும்பு எங்க போனாலும் அந்த காக்கைகள் விரட்டி விரட்டி கொத்துறது. இவர் பார்த்தாரு, இந்த காக்கைகளுக்கு இந்த பருந்து கிட்ட என்ன விரோதம்? கொஞ்சம் கழிஞ்சப்ப இந்த பருந்து கொக்குல ஒரு மாம்ச கஷ்டத்தை வச்சுட்டு இருக்கு, அதுக்குதான் இந்த காக்கைகள் விரட்டுறது. அந்த மாம்சத்தை விட்ட உடனே காக்கைகள் பின்னால போயிடுது. இப்ப இந்த சரீரமாகிற மாம்ச கஷ்டத்துல பந்தத்தை வச்சுட்டு இருக்கிறதோളം துக்கமான காக்கைகள் விரட்டி விரட்டி கொத்தும். எதையாவது கையில வச்சுன்னா அந்த பரிகிரகம் துக்கம், அதை பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கணும். ட்ரெயின்ல எல்லாம் போறேன், பெட்டி பேக் எல்லாம் கையில வச்சுட்டோம்னா எப்ப பார்த்தாலும் பயந்தான், தூக்கமே வராது ராத்திரி. விசாரம், ஏதாவது வஸ்துக்கள் நம்மளோடதுன்னு கூட இருந்து கொடுத்துன்னா அதை பத்தி எப்ப பார்த்தாலும் கவலை. நம்மளோடதுன்னு எதுவும் இல்லைனால் எத்தனை வேணா இருக்கட்டும், நம்மளோடதுன்னு விசாரம் கவலை இல்லைன்னா அதுக்கு என்ன வந்தாலும் துக்கிக்க மாட்டோம், துக்கமே ஏற்படாது. ஆனந்தாசிரமம் சுவாமி ராமதாஸ் ஒன்னும் இல்லாம பரிவராஜகனா நடந்துட்டு இருந்தவர் பின்னால ஆசிரமம் எல்லாம் வந்துடுத்து. ஆசிரமத்தோட பேர்ல ஒரு பெரிய மில்லு எல்லாம் இருந்தது, துணி மில்லு. ஒருக்கா அந்த துணி மில்லு பூரா தீ பிடிச்சது. அப்ப அங்க இருக்கிறவ ஓடி போய் சுவாமி துணி மில்லெல்லாம் தீ பிடிச்சிருக்குன்னு இவர் ஓடி வந்து அங்க வந்து டான்ஸ் ஆடுறாராம் சந்தோஷத்துல. என்ன இந்த தீ பிடிக்கிறது இனிமே பார்க்க முடியாது, இப்ப பாக்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சு. என்ன சங்கம் இல்லாததுனால அதெல்லாம் எரியறதையும் அது தன்னோடதுங்கிற நினப்பில்லாததுனால துக்கம் ஏற்படலை. நம்ம துக்கிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆரோடோ வஸ்து நஷ்டப்பட்டா துக்கம் ஏற்படாது. நம்ம பாக்கெட்ல இருந்து பத்து ரூபா போனா தான் சங்கடம். மைக்கில் அனௌன்ஸ் பண்ணா ஒரு பர்ஸ் காணாதக்கு போயிருக்கு யாரோடது, கொஞ்ச நேரம் யாரும் அவகாசப்படலை. அப்ப நம்ம சொல்லிப்போம், வந்து சூக்ஷ்மம் இல்லாதவனோட சொத்தை யாராவது கொண்டு போவான்னு சொல்லி கவலை இல்லாதக்கு போவோம். ஆத்துல போறதான் தெரியறது, ஓ நான் பாக்கெட்ல பர்சு போட்டுன்றேன், அப்பதான் வேதனை எல்லாம் வரும். வேற யாரோடாவது பர்சு போனா கவலை இல்லை, நம்ம பர்சு போச்சுன்னா அப்ப கவலை வந்துடும். நம்மளோடதுங்கிறது வார்த்தை தான் அதுக்கு பரிகிரகம்னு பேரு. நம்மளோடதுன்னு இல்லைன்னா அது பரிகிரகம் அல்ல. நம்மளோடதுங்கிறது ஒட்டிக்கிறத அதுக்கு ஏதாவது க்ஷதம் வந்தா அதை என்ன ஏற்கிறது. இப்ப இந்த பிராமணர் சொல்றார், மாம்சத்தை பிடிச்சின்ற பருந்து கஷ்டப்பட்ட மாதிரி சரீரம்ங்கிற மாம்சத்தை தன்னோடது நினைச்சினாலே துக்கம், சரீரத்தை தான் தன்னோடது நினைச்சினாலே துக்கம்ங்கிற காக்கைகள் விரட்டிண்டே இருக்கும். அதனால இந்த மாம்சத்தை இந்த பருந்து கைவிட்டா மாதிரி நானும் விடணும், சரீரத்துல இருக்கிற ஆசக்தியை விடணும் தெரிஞ்சின்றார். அந்த பருந்துக்கு ஒரு நமஸ்காரம். கொஞ்சம் கழிஞ்சு கொஞ்ச தூரம் போனப்போ ஒரு குழந்தை ட்ரௌசர் கூட போட்டுக்காம இப்படியே ஓடி போயிட்டு இருக்கு. எல்லாரும் அதை கொஞ்சறான். இவர் நினைச்சினார், இந்த குழந்தைக்கு நாணம் இல்லை, மானம் இல்லை, ஆர்ட்டி ஆசக்தி இல்லை, அந்த குழந்தைய எல்லாருக்கும் பிடிக்கிறது, நம்மளை ஏன் எல்லாருக்கும் பிடிக்கிறது இல்லை? நமக்கு நாணம் மானம் ஆசக்தி மானாபிமானங்கள் எல்லாம் இருக்கிறதுனால சில பேருக்கு நம்மளை பிடிக்கிறது, சில பேரை பிடிக்கலை, நமக்கும் அப்புறம் பிடிக்கிறது பிடிக்கலை. இந்த குழந்தைய மாதிரி இருக்கணும். அந்த குழந்தைக்கு ஒரு நமஸ்காரம். கொஞ்ச தூரம் போனப்ப இவருக்கு ரொம்ப தாகிச்சது, எங்கேயாவது வெள்ளம் கிடைக்குமா பார்த்தார். வீட்டுல போய் தட்டினப்போ ஒரு பொண்ணு வந்து திறந்தா. அவகிட்ட தெரியும் வெள்ளம் தாயன்னார். அவள் ஒரு கிளாஸ்ல வெள்ளம் கொண்டு கொடுத்தா. அதுக்குள்ள அந்த வீட்டு வாசல்ல ஒரு மாட்டு வண்டி வந்து நின்னுது. யாரெல்லாமோ அதிதிகள் வரா போல் இருக்குன்னு அவதூதரே மாறி ஒரு ஓரமா உட்கார்ந்து விட்டார். அந்த மாட்டு வண்டியிலேருந்து யாரெல்லாமோ இறங்கினா. பார்த்தப்போ இவருக்கு தெரிஞ்சது, இந்த கன்னியகையே பொண்ணு பார்க்க வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு பார்க்க வந்திருக்கா. இவர் ஓரமா உட்கார்ந்தா வீட்டோட முன்வசம் பின்வசம் தெரியறது. இவெல்லாம் முன்வசத்துல வந்து இறங்கினா, இவள் பின்வசம் போயிட்டு அரிசி இடிக்கிறா உலக்கி எடுத்து. அப்படி இடிக்கிறத கையில நிறைய வலை போட்டுன்னு இருக்கா. அந்த வலையெல்லாம் கிளுங்கிறது. இப்ப இவளுக்கு நாணம், ஐயோ வீட்டுல இருக்கிறவா இடிக்கிற சத்தம் கேட்டு நான் இடிக்கிறேன்னு நினைச்சுன்னா பார்க்க வந்தாலும் நாணம். அவள் கையில இருக்கிற வலையெல்லாம் அவுத்தா ஈரண்டு வளையாச்சு, அப்பவும் சத்தம். அதே அவுத்து ஒரு வளையானப்ப சத்தம் இல்லை. ஒரு சிம்பிள் இன்சிடென்ட். அதை பார்த்த உடனே அவதூதருக்கு அது ஒரு எக்ஸ்ப்ளோஷனே கிரியேட் பண்றது உள்ள. அவர் அதுல இருந்து ஒரு தத்துவம் படிச்சிருந்தார். அவர் சொல்றார், பகவான தியானம் பண்ணணுங்கிறவா கூட்டமா இருக்கவே படாது. நிறைய பேரா சேர்ந்து இருந்தால் கலகம். எந்த ஆர்கனைசேஷன் பாருங்கோ கலகம் தான். என்னத்திலையும் நாலு அபிப்பிராயம் இருக்கும். நாலு பேர் கூடினா கலகம். இன்னும் ரெண்டு பேரா இருக்கோமோ அப்ப பேசிக்கலாம் தோணும், ஏதோ சம்வாதம் பண்ணிக்கலாம், டிஸ்கஷன் பண்ணிக்கலாம் தோணும். பகவான தியானம் பண்ணணும்னா தனியா இருக்கணும். பெரிய பெரிய காரியங்கள் நடத்தணுமா கூட்டமா இருக்கணும். தியானம் பண்றதுக்கு தனியா தான் இருக்கணும். தியானம் பண்றதுக்கு எல்லாருமா சேர்ந்து தியானம் பண்றோம்னா நடக்காது. நிறைய பேர் இருந்தா கலகம், ரெண்டு பேர் இருந்தா வார்த்தை. தனிய தியானம் பண்ணணும் ஏகாந்தத்துலங்கிறது இந்த குமாரியோட வலையிலேருந்து படிச்சிருந்தார். அந்த குமாரிக்கு ஒரு நமஸ்காரம்.